சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு HF மற்றும் ஜெர்சி இரண்டும் கலந்த கலப்பின ஒரு அற்புதமான கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இளங்கன்று மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. மாடு விற்பனையில் எங்கே இருக்குது, விலையில் என்ன சொல்கிறாங்க, என்ன கறவை சொல்லியிருக்காங்க, இது எல்லாமுமே நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தலையீத்து கிடாரிங்க. மாடு நாலு பல்லில் இருக்குங்க. கண்ணு இனி 5 நாட்கள் ஆகுது. அழகிய காலக்கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு. செவலை, வெள்ளை, பிளாக் இது எல்லாமே சேர்ந்த மாதிரி ஒரு அற்புதமான கலரில் இளங்கடாரியா மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல அற்புதமான உடல் அமைப்பு, நல்ல தோரணையான முகலட்சணம், சூப்பரான ஒரு முக அழகு, அழகான ஒரு காலக்கண்ணுங்க. சும்மா கருப்பு வெள்ளையில் அற்புதமாக இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. கண்ணும் சரி, நல்ல குவாலிட்டியான மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. ஒரு நாளைக்கு 10லேருந்து 12 லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இதெல்லாம் டெஃபினட்டாக கறக்கூடிய மாடாக தான் அமைஞ்சிருக்கும். இந்த 10-12 லிட்டர் கறவை டெஃபினட்டாக தலைச்சனுக்கு கறக்கும். அடுத்தடுத்து ஈத்துக்கு கறவை மாறுபடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இந்த 12 லிட்டரு கறவைக்கு ஏற்ற அளவுக்கு தான் மாட்டுக்கான விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளர் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காருங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டின்னு கிராமத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்கு. ஐயனார் எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் மாடு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நான்கு பல்லுக்கு தலைச்சனுக்கு கண்ணு ஈன மாடுங்க. இளம் மாடு தான், நம்பி எடுக்கலாம். நல்ல கறவை வரும். கிளைமேட் அடாப்ஷனும் இந்த மாட்டுக்கிட்ட நல்லாவே இருக்கும். சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றதையும் காட்டுறாங்க. நேரடியாக நீங்கள் பார்த்துக்கலாங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், மடிக்குச்சமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காருங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். காம்பு பாருங்கள், நல்லா பூவாக இருக்குங்க. அற்புதமாக கறவை வரும் மாட்டுக்கு. நல்ல குணத்தில் சிறந்த மாடுங்க. பாருங்கள், மடிக்கூச்சமே கிடையாது மாட்டை பொறுத்த அளவில். இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் பூந்து வரலாம் ஒரு ஆள். அந்த அளவுக்கு நல்ல சாதுவான குணத்தில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்க்கும்போது 45,500 ரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கோங்க. நன்றி.